ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்தோட தேர்ட் T20 match பத்தி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இங்கிலாந்தும் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 T20 கொண்ட சீரிஸ் பார்த்தீங்கன்னா விளையாட போறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு மேட்ச்லயும் இந்தியா தான் வின் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச்ல இந்தியா வின் பண்ணாங்கன்னா அந்த சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுவாங்க. இந்தியன் டீம் ஸ்குவாட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு. சிவம் துபே பார்த்தீங்கன்னா உள்ள வந்திருக்காரு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இன்ஜுரி ஆனதுனால சிவம் துபே எடுத்துட்டாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மூணாவது மேட்ச்னால இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் எப்படியும் வின் பண்ண நினைப்பாங்க. இல்லாட்டி லூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாட்ட போயிடும். இங்கிலாந்து போன மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைட் பண்ணாங்க. திலக் வர்மா விக்கெட் எடுத்திருந்தாங்கன்னா இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை உள்ள வந்திருக்கலாம், வின் பண்ணிருப்பாங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா மோசமாக தான் பவுலிங் பண்ணாரு. அவர் ஓவர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரன்னுக்கு மேல பார்த்தீங்கன்னா போயிருச்சு. இந்த மேட்சுக்கான நம்மளோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இங்கிலாந்து டீமை பார்க்கலாம். Salt, Ben Duckett, Jos Buttler பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருக்காரு. Harry Brook, Liam Livingstone, Jamie Smith, Jamie Overton, Brydon Carse, Jofra Archer, Adil Rashid, Mark Wood இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமோட ஸ்குவாடை பார்த்துடலாம். சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், முகமது ஷமி, ரவி பிஷ்னோய், அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நைட்டு 7 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ராஜ்கோட் குஜராத்ல பார்த்தீங்கன்னா நடக்க போகுது இந்த மேட்ச். இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் நான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.